T N P S C group four எக்ஸாமில் ரீசனிங் போர்ஷனில் நமக்கு பதினைந்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. அதில் Puzzle டைப் கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு அதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்காக சில கேள்விகள் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஒரு டுவெல் கொஷின்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் டீட்டெயிலான வீடியோ நம்மளுடைய டெலிகிராம் பேஜஸில் நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பிடிஎஃபோட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல்ல நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு வந்து இதுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃபும் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். இந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக நடந்த தேர்வுகளில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. இப்போ குரூப் ஒன்னில் கூட கொஷின்ஸ் வந்து வந்திருக்கும், puzzle type of questions. So அந்த மாதிரி நீங்கள் இந்த கொஷின்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதே கொஷின்ஸ் அப்படியே ரிப்பீட் ஆகும் நான் சொல்ல வரல. பட் இதெல்லாம் நீங்கள் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து யோசிக்கிற ப்ராக்டிஸ் கிடச்சிது அப்படின்னா போதும். ஸோ நீங்கள் எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் பண்ணிடலாம். இது எல்லாமே அப்போதைக்கே லாஜிக்கலாக திங்க் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ அதனால் இந்த கொஷின்ஸ்க்குலாம் உங்களால் வந்து எத்தனை கொஷின் சரியாக போட முடியுது அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் நான் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காமல் நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. கொஷின் பேப்பர் பிடிஎஃப் அந்த லிங்க்கில் அப்டேட் பண்ணியிருக்கேன்.